அனைவருக்கும் வணக்கம். நம்ம கோலியனூர்ல வந்து பார்த்தீங்கன்னா கோலியனூர் ஏரி வந்து பார்த்தீங்கன்னா புனரமைப்பு பணி வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பத்தேழு நாளாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஐம்பத்தேழு நாளாக புனரமைப்பு பணி பண்ணதுக்கு முன்னாடி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாவட்ட ஆட்சியர், உதவி மாவட்ட மாவட்ட ஆட்சியர் இவங்கெல்லாம் நாங்கள் சந்தித்து இந்த ஏரியை வந்து புனரமைப்பு பணி செய்யறதுனால என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு அவங்ககிட்ட நாங்கள் ப்ராஜெக்டாக கொடுத்தோம். இந்த ப்ராஜெக்டில் என்ன நாங்கள் கொடுத்துருக்கோம்னா, இந்த ஏரி வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தோட மிகப்பெரிய பிரதான ஏரி, முக்கிய வடிகால் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோலியனூர் ஏரி தான். நம்ம கோலியனூர்ல இப்போ விழுப்புரத்தில் பார்த்தீங்கன்னா லைட்டாக மழை பெஞ்சாலே பார்த்தீங்கன்னா தண்ணி குட்டையாக நிற்கும். காரணம் என்னன்னா வடிகால் வந்து பூரா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புனரமைப்பு பணி புனரமைப்பு பண்ணி பண்ணாமல் கேட்பாரற்று கிடக்குது. இது மெயின் ரீசன் பார்த்தா இந்த கோலியனூர் வாய்க்கா. இந்த கோலியனூர் வாய்க்கா வந்து எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா நம்ம தென்பெண்ணையாறு இருக்குல்ல எலிசத்திரம், அங்கேருந்து ஆரம்பிச்சு மருதூர் ஏரி, மருதூர் ஏரியிலேருந்து சாலை ஏரி, சாலை ஏரியிலேருந்து கோலியனூர் ஏரிக்கு வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாலை ஏரியிலேருந்து கோலியனூர் ஏரிக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வடிகால் வந்து கரெக்டாக இருக்கு. மிச்சம் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இப்போ சாக்கடை நீர் புகுந்து அது வந்து பயன்பாட்டு இல்லாமல் இருக்கு. இந்த கோலியனூர் வாய்க்கா வந்து பார்த்தீங்கன்னா யாரு இது பண்ணனா கிட்டத்தட்ட ஒரு அப்ப வந்து பழைய காலத்து மக்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா வீட்டுக்கு ரெண்டு பேரும் போயிட்டு இந்த வாய்க்காவை வந்து வெட்டி இங்க எடுத்து வந்து இந்த ஏரியை வந்து கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி நாலு கிலோமீட்டருக்கு மண்கரையை பலப்படுத்தி இங்க விவசாயம் பண்ணி சுத்தோட்டு இருக்கிற மக்கள் பூரா விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து அந்த நிலைமை இல்லை. அதனால இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோ இந்த கோலியனூரை சுத்தி இருக்கிற இதுல பாத்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எண்பது அடியில தண்ணி கிடைச்சிருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இருநூத்தி இருபது அடி, இருநூத்தி ஐம்பது அடி தண்ணி பூரா சில வீட்டுல வந்து குழம்புலா வருது. காரணம் என்னன்னு என்னன்னே தெரிய மாட்டுது. காரணம் அதுக்கப்புறம் அனலைஸ் பண்ண பார்த்தா நீர் மட்டம் குறைஞ்சி ஆஹ் அதாவது பழுப்பு நிறத்துல தண்ணி வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் தான் நாங்கள் என்ன பண்ணோம், இந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இதை பிளான் போட்டோம். அந்த கோலியனூர் ஏரியா வந்து புனரமைப்பு பண்ணா என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கு, இதால என்ன யூஸ் இருக்கு பார்த்தா இதால மிகப்பெரிய யூஸ் இருக்கு. ஆஹ் நீர் நிலத்தடி நீர் மட்டம் உயரும், விவசாயிக்கு ரொம்ப பயன்பெறும். அதனால வந்து இந்த கோலியனூர் ஏரியா நாங்கள் வந்து கிட்டத்தட்ட இன்னையோட ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஏழு நாளாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் இந்த ஐம்பத்தி ஏழு நாள் பண்றதுக்கு வந்து பல்வேறு சமூக அமைப்புகள், ஆஹ் தன்னார்வலர்கள், இளைஞர்கள் எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்டோட மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் ஒன்பது லட்ச ரூபா நாங்கள் போட்டிருக்கோம். இந்த ஒன்பது லட்ச ரூபா இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை லட்ச ரூபா சமூக பங்களிப்புடன் எல்லார்ட்டையும் நிதி திரட்டி நாங்கள் பண்ணியிருக்கோம். இதே போல இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால முடிஞ்ச பங்களிப்பு நீங்க வந்து கொடுத்து உதவினா மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ஏரியை வந்து புனரமைப்பு பண்ணி செய்ய போறோம். இன்னொரு இதே விஷயத்துல என்ன பண்ணோம்னா இங்க கோல்னூர் விழுப்புரம் மாவட்ட நீர்நிலை புனரமைப்பு குழு வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா இருபது ஏரியை வந்து புனரமைப்பு பணி செய்யலாம்னு நாங்க இருக்கோம். முக்கியமா பாத்தீங்கன்னா கோலியனூர் ஏரி, முத்தாம்பாளையம் ஏரி, நரையூர் ஏரி, சாலாம்பாளையம் குளம், குளம் கோட்டைகள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தூர்வாரதா இருக்கும். உங்களை அனைவருடைய ஒத்துழைப்போடு மாவட்ட நிர்வாகம் எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தராங்க. அதே போல இங்க இருக்கிற பஞ்சாயத்து தலைவர், பிடிஓ எல்லாருமே வந்து நல்ல ஹெல்ப்ஃபுல்லா இருக்காங்க. அதனால இங்க இருக்க அனைவரும் நல்ல எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் அந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இட்டாச்சியை வந்து கொடுத்துருக்காங்க. அதில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திரு காயத்ரி சாரிஸ் பாலசுப்ரமணிய ஐயா வந்து பார்த்தீங்கன்னா இட்டாச்சியை வந்து நம்மளுக்காக முப்பத்தஞ்சு லட்ச ரூபா வாங்கி கொடுத்ததும் இல்லாம ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து டீசல் வந்து கொடுத்துருக்காரு. இது போல வந்து என்டிஎஸ் பிரபாகரன் ஐயா வந்து அவரும் பங்களிப்பு கொடுத்துலாம அவரை சார்ந்திருக்கிற சமூக அமைப்பு எல்லாரும் சேர்ந்து நம்மளுக்கு பங்களிப்பு கொடுத்துருக்காங்க. எங்க கோலியனூர்ல பாத்தீங்கன்னா எங்க ஊர் பஞ்சாயத்து தலைவர் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் தரேன்னு சொல்லியிருந்தாரு. இப்ப முதல் கட்டமா எழுபதாயிரம் கொடுத்துருக்காரு. பாத்தீங்கன்னா ராஜகோபால ராஜ் ஏஜென்சி ராஜராகவன் ஐயா வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் கொடுத்துருக்காரு. அவங்க தாத்தா வந்து தலைவரா இருக்கும்போது இந்த ஏரியோட மண்கரையை பூரா வந்து பலப்படுத்தினாரு. அதனால இந்த ஏரியோட யூஸ் வந்து அவருக்கு தெரிஞ்சு அவரே தானா முன் வந்து எழுபத்தஞ்சாயிரம் பங்களிப்பு கொடுத்துருக்காரு. அவருக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எங்க இங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா இயற்கை ஆர்வலர் வேலாயுத அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா அவரால் முடிஞ்ச பங்களிப்பாக கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் கிட்ட கொடுத்துருக்காரு. அப்புறம் எங்க இங்க இருக்கிற இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க மி- மிகப்பெரிய சப்போர்ட்டா வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற வாலண்டியர்ஸ் கோலியனூர் நீர்நிலை புனரமைப்பு குழு கலாம் நற்பணி குழு சேர்த்த இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற செடியை பூரா பராமரிச்சுக்கிட்டு மரம் நட்டுக்கிட்டு இங்க போதுமான உதவி வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல எவ்வளவு எல்லாருமே சேர்ந்துருக்கிறதுனால ஏகப்பட்ட பேர் சேர்ந்து அஹ் இளைஞர்கள் ஒன்றிணைஞ்சு இந்த பணியை நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். அஹ் உங்களால் தங்களால் முடிஞ்ச பங்களிப்பை வந்து அஹ் இந்த கோலியனூர் புனரமைப்பு பணியை அஹ் வெற்றிகரமா நாங்க செய்யறதுக்கு வந்து தங்களால் முடிஞ்ச பங்களிப்பு செய்யுங்க.
வணக்கம். நம்ம கோலியனூர் இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோலியனூரோட ஏரியை மீட்பு எடுக்கிறதுக்காக பல்வேறு உதவிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்கவுங்க முடிஞ்ச உதவி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பண உதவி முடியறவங்க பெரிய பெரிய கொஞ்சம் ஆஹ் அரசு அரசியல் அரசியல்ல இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழில் பண்றவங்க, அவங்கவுங்க பண உதவி பண்றாங்க. அவங்களால முடியாதவங்க அவங்க உடல் உழைப்பால இப்போ இங்க மரம் நடுறது, இந்த சின்ன சின்ன ஒர்க்குக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்றாங்க. அதே போல பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் இத்தனை நாளா கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு அறுபது நாளுக்கு மே- அறுபது நாள் கிட்ட ஐம்பத்தி ஐம்பத்தி அஞ்சு நாளுக்கு மேல போயிட்டு இருக்கு ஒர்க்கு. இவ்வளவு வேலை பண்ணியும் பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் ஒன்றும் மக்களுக்கு புரிதல் இல்லாதனால குப்பையை கொண்டு வந்து திரும்பவும் ஏரியிலே கொட்டுறாங்க. இந்த இந்த வீடியோ பாக்குறவங்க என்ன பண்ணா, அந்த கொஞ்சம் ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க இன்னொருத்தவங்களுக்கு அதை சொல்லி இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க இளைஞர்கள், அதனால அதை வந்து சரியான முறையில் நம்மளும் ஒத்துழைப்பு கொடுத்தாதான் இதை சரி பண்ண முடியுன்றதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும். நன்றி.